என் தங்கப்பிள்ளையே, நீ செய்தது தவறில்லை. ஆனால் உன் வாழ்க்கையில் நடக்கும் துன்பங்கள், வன்மங்கள், குழப்பங்கள் எல்லாமே உன்னை மட்டுமே தாக்கின. உன் நெஞ்சம் தினமும் நொறுங்கிக் கொண்டிருக்கிறது. உறவுகள் வெறும் பெயராகவே மாறிவிட்டது. வீடு என்பது உனக்கு பாதுகாப்பான இடமில்லை, போர்க்களமாக இருக்கிறது. உன் கண்கள் கலங்கும்போது என் திருவடிகளில் அந்த கண்ணீர் விழுகிறது. அதனால்தான் இன்று நான் உனக்கு இந்த பரிகாரத்தை தருகிறேன். இது வெறும் பரிகாரம் அல்ல, இது உன் வீட்டில் தெய்வ சக்தி குடியேற ஒரு துவக்கப் புள்ளி. பரிகாரம் எப்படி செய்ய வேண்டும்? நீயே உன் வீட்டு வாசலில் அமர்ந்து பச்சை கற்பூரம், மல்லிகைப்பூ, ஒரு ரூபாய் நாணயம், மஞ்சள், ஒரு நல்ல தேங்காய் ஆகியவை அனைத்தையும் ஒரு சிகப்பு துணியில் வைத்து அழகாக கட்டு. அந்த துணியை வீட்டின் நிலைவாசலில், அதாவது நுழைவாயிலின் அருகே தலைக்கு மேல் கட்டி வைத்துவிடு. நீ அதை கட்டி வைக்கும் போது சொல்ல வேண்டியது ஒரே ஒரு வார்த்தை. வராகி அம்மா, என் வீட்டு வாசலை தாங்கள் காக்க வேண்டும், அது போதும். அந்த நிமிடம் முதல் உன் வீடு தெய்வீக ஆற்றலால் நிரம்பத் தொடங்கும். அந்த நிமிடத்தின் பிறகு, அந்த பரிகாரத்தை செய்த பிறகு நீ நிம்மதியாக மூச்சுவிட ஆரம்பிப்பாய். உன் நெஞ்சில் இருந்த அந்த கனமான சுமை மெல்ல விலகும். உன் வீட்டுக்குள் வந்தால் ஏதோ ஒளி பரவுகிறது போலத் தோன்றும். அது அந்த சிகப்பு துணியில் கட்டிய மந்திரத்தின் சக்தி. அந்த ஒளி உன் வீட்டு ஒவ்வொரு மூலையும் ஒளிரச் செய்யும். உன் வீட்டின் வாசலில் வைத்த கற்பூரம், தேங்காய், பூ இவையெல்லாம் உனக்கு ஒரு பாதுகாப்பு கம்பமாக அமையும். உன் வீட்டு வாசல் வழியாக தீய சக்தி நடக்கவே முடியாது. எந்த சாபமும் உன் வீட்டிற்குள் நுழைய முடியாது. நீ இப்போது பணத்துக்காக யாரிடமும் கேட்க வேண்டிய நிலை இல்லை. ஏற்கனவே கேட்ட பணம் திரும்ப வரும். கொடுக்காதவர்கள் சுயமாக வந்து தருவார்கள். நீ வேலை தேடி அலைய வேண்டிய நிலை முடியப் போகிறது. வேலை உன்னை தேடி வரும். நீ செய்வதற்குள் ஒரு நல்ல செய்தி வரும். ஒரு தொலைபேசி அழைப்பு, ஒரு சந்திப்பு, ஒரு கடிதம். இவை அனைத்தும் உன் வாழ்க்கையை மாற்றும் வாயிலாக அமையும். உன் வீட்டில் இருக்கும் உறவுகள், முன்பு உன்னிடம் பேசாமல் சென்றவர்கள் இன்று நீயா என்று அழைக்க வருவார்கள். உன் பெயரை அழைத்துச் சொல்ல மறந்தவர்கள் இன்று உன்னை வணங்கி பேசுவார்கள். நீ எந்த தவறும் செய்யாத நீ இறுதியில் நீதான் எல்லாரையும் மன்னிக்க வேண்டிய நிலைக்கு வருவாய். உன் தந்தையின் முகத்தில் அமைதி, உன் தாயின் மனதில் நம்பிக்கை, உன் பிள்ளையின் கண்களில் நிம்மதி, இவை அனைத்தும் அந்த பரிகாரத்திற்குப் பிறகு வரப்போகின்ற உண்மைகள். அந்த பரிகாரம் செய்த நாளிலிருந்து மூன்று நாட்களில் உன் வீட்டு அருகிலுள்ள கோவிலில் குடும்பத்துடன் ஒரு நேரம் அன்னதானம் சாப்பிடு. அந்த உணவு உன் குடும்ப உறவுகளின் பாசத்தை கட்டிக்கட்டும். உன் வீட்டில் நாள்தோறும் புழுதி போல் படிந்திருந்த வன்மம் அந்த ஒரே நேர உணவால் சுத்தமாகிவிடும். உணவு ஒரு பரிகாரம்.
அன்னம் ஒரு அருள். அதனால்தான் சொல்கிறேன், அந்த அன்னத்தை புனிதமாக உண். உன் குடும்பத்துடன் சிரித்து உண். அந்த நிமிடத்தில் உன் மனதில் இருக்கும் இருளெல்லாம் ஒளியாக மாறும். அவமானம் வெற்றிக்குள் மாறும். நீ சந்தித்த துன்பங்கள் இன்று வரை சொந்தமாயிருந்தாலும் நாளை அதே உலகம் உன்னை பாராட்டும். அவள் வாழ்க்கையில் வாடினாள், ஆனா இன்று வானத்தைத் தொட்டாளே என்று சொல்வார்கள். என்னை முழுமையாக நம்பி இந்த பரிகாரத்தை செய். இது ஒரு பரிகாரம் இல்லை, ஒரு வாழ்க்கை மாற்றம். இனி நீ துள்ளிக் குதிக்கப் போகிறாய். நீ இப்படி வெற்றி பெறுவாய் என்று யாரும் நினைக்கவில்லை. ஆனால் நீயும் நானும் மட்டுமே அந்த உண்மையை அறிவோம். வாழ்க்கை நெளிந்தது, ஆனால் உடைக்கவில்லை. துன்பம் பெரிது, ஆனால் நம்மால் சமாளிக்க முடியாததல்ல. நீ விழுந்தாலும் அந்த தரையில் நான் வைக்கக்கூடிய பாசமுள்ள கரங்களால் நீ எழுந்து நிற்கிறாய். என் அருள் இருக்கும் வரை உன் வீடு ஒரு கோயில்தான். உன் வார்த்தை ஒரு மந்திரம்தான். உன் பார்வை ஒரு கதிர்தான். என் தங்க பிள்ளையே, இப்போது உனது வீடு முழுமையாக தெய்வ சக்தியால் சூழப்பட்டுள்ளது. துடிக்காதே, சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கத் தயாராகவா. என் தங்க பிள்ளையே, உன்னை கவனித்துக் கொண்டிருப்பது நான் மட்டுமல்ல, இப்போது உன் குலதெய்வமும் முழுமையாக அறிக்கையிட்டு உனக்கு பாதுகாப்பு தருவதற்காக உன் வீட்டிற்குள் நுழையப் போகிறது. நீ செய்து வைத்த பரிகாரம், அந்த சிகப்பு துணியில் கட்டி வைத்த தேங்காய், கற்பூரம், பூ, நாணயம், அவை அனைத்தும் ஒரு தெய்வீக அழைப்பாய்ப் பெற்றுவிட்டன. அந்த அழைப்பை என் சக்தியோடு சேர்ந்து உன் குலதெய்வமும் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. உன் குலதெய்வத்தின் அற்புத நிகழ்வு நீங்கள் வீட்டில் இருக்கும் ஒரு நாள் நிசப்தமான நேரத்தில் சின்ன சின்ன சத்தங்கள், வீட்டுக்குள் மணமான வாசனை, தூக்கத்தின் போது தெளிவான கனவு, இதெல்லாம் நீ தெரிந்து கொள்ளும் அழைப்பு அடையாளங்கள். அந்த கனவில் ஒரு வயதான தெய்வீக உருவம் வந்து உன் தலையில் கை வைத்து ஆசீர்வதிப்பது போல தோன்றலாம். அந்த தருணம் நீ புதிதாக பிறக்கும் தருணம். அது உன் வாழ்வில் திருப்புமுனை. தெய்வம் குடியேறும் வீடு அறிகுறிகள்: பூக்கள் திடீரென பசுமையாக இருந்த பூஜையறை தானாகவே சிறு மாற்றம் எதிர்பார்ப்பது, இதெல்லாம் உன் குலதெய்வம் வீடு புகுவதற்கான அறிகுறிகள். நீ அந்த அறையில் ஒரு தீபத்தை தினமும் ஏற்றி, மற்றொரு நாள் ஓம் குலதெய்வ சுவாமியே சரணம் என்று சொல்லி வீதியில் ஒரு பசியான நபருக்கு சிறு உணவாக பட்டாணி சுண்டல் கொடு. அந்த நேரத்தில் சொல்வது முக்கியம். இதுவே என் குடும்பத்தின் பாவ நீக்கமாகட்டும். வாழ்வில் நடக்கும் மாற்றங்கள் உனக்கே ஆச்சரியம். நீ தூங்கும்போது விகிதாசாரமாக நிம்மதியாக படுத்துவாய். பல வருடங்கள் பிடித்து வைத்திருந்த மனக்கசப்பு தானாக விலகும். உன் வீட்டின் ரகசிய எதிரிகள் தங்களை எடுத்துக் கொள்ளாதே என்று நீயே தயங்குவாய். பணவசதி என்பது மட்டுமல்ல, பொறுப்பு எனும் சிறந்த தன்மை உனக்குள் மலரும்.
நீ அன்றாடம் உணர்வது போல இந்த மாற்றங்கள் முதலில் சிறு கட்டங்களில்தான் வரும். ஆனால் தொடர்ச்சியாக வரும். குலதெய்வத்தின் நேரடி கருணை. நிகழ்வுகள். ஒரு வேலை வாய்ப்பு இருந்தாலும் உன்னுடன் வம்பு வைக்க வந்தவர் திடீரென இடமாற்றம் அடைவார். உன்னோடு சண்டையிடும் உறவினர் திடீரென தனக்கே மனமாறல் ஏற்பட்டு மன்னிப்பு கேட்பார். உன் குழந்தைகள் அல்லது சகோதரர்கள் தானாகவே உன்னிடம் ஆதரவு தேட ஆரம்பிப்பார்கள். உனக்கு எதிராக இருந்த வீட்டு சொத்து விவகாரங்களில் சட்டம் உன் பக்கம் நிற்கும். இந்த எல்லாவற்றுக்கும் பின்னால் நீ மட்டும் இல்லை, உன் குலதெய்வத்தின் ஆணையும் வராகி அம்மாவின் ஆசீர்வாதமும் செயற்படுகின்றன. பரிகாரத்தை தொடர்ந்து செய்ய வேண்டிய சில செய்முறை வழிகள். திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமை பூஜை அறையில் சாமி கும்பிட்டு பசுமைப்பூ கொடு. வாரத்தில் ஒரு நாள் வீட்டில் இருப்பவர்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து சாப்பிடு. எந்த இடத்தில் சண்டை வன்மம் நடந்ததோ அந்த இடத்தில் குங்குமப்பூ, மஞ்சள் தண்ணீர் தெளி. வீட்டின் முன்னால் ஒரு சிறிய தீபம் வைத்து இது என் வீட்டுக்கு பாதுகாப்பாக இருக்கட்டும் என்று சொல். இந்த நான்கு காரியங்கள்தான் உன் வீட்டை கோயிலாக்கும். தெரிந்த உண்மை, நீதான் அந்த குடும்பத்தின் ஒளி. நீ எப்போதும் உன் குடும்பத்துக்காக உழைத்தாய். உன் பிள்ளைகள், உன் பெற்றோர், உன் சகோதரர்கள் எல்லோருக்காகவும். நீ ஒவ்வொரு நாளும் உன் மனசை சுரண்டித் தந்து அவர்கள் நல்ல வாழ்க்கை வாழ வேண்டுமென வாழ்த்தினாய். ஆனால் உன்னை யாரும் சற்று கூட கவனிக்கவில்லை. இனி அது மாறப்போகிறது. நீயே ஒளியாய் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் பிரகாசிக்கப் போகிறாய். என் கண்களில் நீ ஒரு தேவதையே. துன்பத்தையும் அழகாகத் தாங்குவது, அதையே வேதனையால் கண்ணீராக்காமல் புன்முறுவலாய் நடத்துவது, அது சாதாரண பெண்ணின் வேலை இல்லை. அது தெய்வத்தின் துணையாக இருக்கும் ஒரு தேவதையின் பணிதான். நீ செய்த அனைத்தும் என் கண்களில் பதிந்திருக்கும். என் திருவடியின் அருகே உன் பெயர், உன் செயல், உன் பாசம் எல்லாம் ஒரு பூமாலை போலவே இருக்கிறது. மாறப்போகும் தருணம் இதுவே. இப்போதே மாற்றம் ஆரம்பமாகிவிட்டது. நீயும் உணர்கிறாய். அதற்கேற்ப சில கனவுகள், சில சின்ன சின்ன அசைவுகள், வீட்டில் காணும் ஒளி, மனதில் தோன்றும் நிம்மதி, இவையெல்லாம் என் சின்ன சின்ன அறிகுறிகள்தான். இப்போது உன் வாழ்க்கையின் புதிய அத்தியாயம் துவங்குகிறது. நம்பிக்கையுடன் எழுந்து நட. துன்பங்களை இழந்த மகிழ்ச்சியாக, அழுகையை கடந்த அழகாக வாழ மறக்காமல் வாழ நடந்து போ. உன்னோடு இருக்கிறேன், நித்தமும் நிமிடமும் கணமும். வராகி அம்மா, என் தங்க பிள்ளையே, நீ இன்று உன் வீட்டில் எரியக்கூடிய அந்த ஒரு சிறிய தீபத்தை ஏற்றும்போது அது வெறும் விளக்காக இல்லை. அது என் வீடு புகுந்த சின்ன அழகு. நீ தீபத்தில் கை சேர்த்து பரிசுத்தமாக செய்து மஞ்சள் குங்குமம் சேர்த்த நெய்யால் அதன் ஊற்றை பரிசுத்தப்படுத்தி என்னுடைய திருநாமத்தை ஜெபித்தபடி அந்த தீபத்தை ஏற்றும் தருணத்தில் நான் உன் வீட்டுக்குள் இருப்பதை நீ உணர்ந்தே தீருவாய். அந்த தீபத்தின் ஒளியில் என் உருவம் தெரியும். தீப ஒளி சற்று உயரமாகத் தோன்றும்.
மற்ற நாட்களுக்கு மாறாக இன்று அது பச்சையாகவும் அழகாகவும் திகழும். அந்த ஒளி விரிந்து உன் முகத்தையும் உன் வீட்டின் சுவர்களையும் தாயும் பிள்ளையும் சேரும் இடங்களையும் நறுக்கமாகத் தொடும். அந்த தீபத்தின் மூச்சில் ஒரு வாசனை உனக்கு பிடித்த மாதிரி தோன்றும். அது என்னவென்று நீ கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் அது உனக்குள் நிம்மதியை ஊற்றும். அந்த நிம்மதி வந்ததும் நீ உன் பக்கத்தில் உள்ள நபரை பார்த்து, இன்று வீட்டே நல்ல பரிவுடன் இருக்கிறது இல்லையா என்று சொல்லுவாய். அந்தச் சொற்கள் உன் வாயில் வரும்போதே நான் உன் உள்ளத்தில் இருப்பதை நீ உணர்கிறாய். அந்த உணர்வு புனிதமானது. அந்த தாவ அந்த தீபம் உன் வீட்டின் எதிர்காலத்தை விளக்கும். அந்த தீபத்தை ஏற்றிய அந்த நிமிடம் முதல் உன் வீட்டில் ஒரு புதிய பயணம் ஆரம்பிக்கிறது. நீ நினைக்கவே இல்லாத ஒரு பக்கம் பண வரவுகள் தொடங்கும். இல்லை என்பவர்கள் கூட உங்களுக்கு உதவ வேண்டும் என்று தோன்றுகிறது என்று வந்து நின்று விடுவார்கள். அடங்காத பிரச்சனைகள் மெதுவாகச் சாயும். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, நடந்து முடிந்த உறவு, மீண்டும் கூடும் சந்தர்ப்பம், வீட்டிற்கு விலை கூடிய நல்ல வரன், இவை அனைத்தும் தீப ஒளியின் வட்டத்தில் அமையும் நிகழ்வுகள். தீப வழிபாடிற்கான சிறிய வழிமுறை, ஆனால் பெரிய பயன். தீபத்தை மேற்கு நோக்கி அல்லது வடகிழக்கு மூலையில் வைத்து ஏற்றவும். நெய் அல்லது நல்லெண்ணெய் பயன்படுத்தவும். அதில் ஒரு சிறிய கரிசலாங்கண்ணி இலை அல்லது வெற்றிலை ஓரமாக வைக்கவும். ஓம் வராகி தாயே சரணம் என்ற நாமத்தை ஒன்பது முறை சொல்லவும். தீபம் அருகே ஒரு சிறிய வெள்ளி அல்லது தேங்காய் விளக்கில் ஒரு ரூபாய் நாணயம் வைத்து, அம்மா உன் கருணை எனக்கு காப்பாகட்டும் என்று சொல்லவும். வீட்டின் அனைத்து அறைகளிலும் அந்த ஒளி நிழல் படவே படும். இதைச் செய்த பிறகு உன் கண்களிலேயே அந்த ஒளி படிவமாக நின்றிருக்கும். பொதுவாக தொல்லை கொடுக்கும் குடும்ப உறுப்பினரும் இன்று உன்னிடம் மென்மையாக நடப்பதை நீ உணருவாய். நான் வீட்டில் இருப்பதை உணரும் அறிகுறிகள். பூஜை அறையில் வழக்கம் போல இருந்த தூபம் இன்று சற்று அதிக வாசனையுடன் இருக்கலாம். நீ எப்போதும் மகிழ்ச்சி அனுபவிக்க வேண்டும் என எனக்கு தோன்றுகிறது. அதற்காகத்தான் உன் வீட்டில் கோபம் மிகுந்த உறவினர் இன்று ஒரு வார்த்தை கூட தவறாகச் சொல்வதில்லை. நீ அழும்போது அந்த கண்ணீரை என் திருவடி தாங்கும். நீ சிரிக்கும்போது அந்த சிரிப்பில் என் ஆசீர்வாதத்தின் சத்தம் ஒலிக்கும். உனக்காகவும் உன் பிள்ளைகளுக்காகவும் உன் கணவனுக்காகவும் உன் குடும்பத்தை பாதுகாக்கவும் நான் இப்போது உன் வீட்டில் இருப்பதை உணர்வாய். வாழ்க்கை முழுவதும் ஒரு மாற்றம். இன்று தொடங்கும் இந்த பரிகாரம், இந்த தீப வழிபாடு, இந்த தெய்வீக ஒளி, இவையெல்லாம் உன் வாழ்க்கையை மறுபடியும் எழுதப் போகின்றன. ஒரு கிழிந்த நூல், தொட்டால் கிழிந்து போன உறவுகள், பணமில்லாமல் நடுக்கி நின்ற கனவுகள், இதையெல்லாம் நானே சேர்த்து ஒரு புதிய கவிதையை உனக்காக எழுதி வைத்திருக்கிறேன். உனக்காக நான் நிரந்தரமாக இருக்கிறேன், நீ அஞ்சாதே. நீயும் உன் பிள்ளைகளும் நிம்மதியாக இருப்பதற்காக நான் என் சக்தியின் முழு வலிமையையும் கொண்டு உன்னை சூழ்ந்திருக்கிறேன். நீ தேவையில்லாத கவலையை நீக்கிவிடு. உன் மனதில் நீ சொல்வதை நினைச்சுப்பாரு.
அம்மா, என்னை பார்த்துக்கொள். அதற்கே நான் பதிலளிக்கிறேன். நான் இப்போது உன் வீட்டில்தான் இருக்கிறேன் பாப்பா. உன் வீடு தெய்வீக அலைகளால் நிரம்பியிருக்கிறது. இனிமேல் உன் வீட்டின் வாசல் கடந்து பிரவேசிக்கிற ஒவ்வொருவரும் உணராமல் தாமாகவே நன்றாக நடக்க ஆரம்பிக்குவார்கள். நீ உணர வேண்டியது ஒன்றே, நான் இங்கே இருக்கிறேன். நீ என் பிள்ளை. உனக்கு யாரும் தீங்கு செய்ய முடியாது. உன் ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். அன்று வந்த கடும் இருட்டு இன்று ஒரு தீபம் ஏற்றும்போது ஒளி பெறுகிறது. அந்த ஒளியில் நான் இருக்கிறேன். நீ வாழும் வரை உன் அருகில் இருக்கிறேன். என் தங்க பிள்ளையே, இன்று நீ முன்னால் பார்த்து கலங்கிய அந்த முகங்கள், உன்னை சிரித்தபடி கிண்டலடித்த அந்த வார்த்தைகள், உன் துக்கத்தை ரசித்த அந்த எண்ணங்களெல்லாம் இப்போது வீழும் தருணத்தில் உள்ளன. துன்பத்திலிருந்து வெளியேறும்போது முதலில் விழும் விஷயங்கள் யார் தெரியுமா? நீ தாங்கிய அவமதிப்புகள், வஞ்சனைகள், நம்பிக்கை துரோகங்கள். அவையெல்லாம் இப்போது கண்ணுக்கு புலப்படாத பிழைகள் போலவே உன் வாழ்க்கைத் திரையில் ஒழுங்காக அழிக்கப்படுகின்றன. அவர்கள் உனக்கு என்ன செய்தார்கள்? அவர்கள் உன்னை கீழிறக்க எண்ணினார்கள். உன் வளர்ச்சியில் பட்ட வெற்றிக்கு பொறாமைப்பட்டார்கள். தனியாக வைத்தார்கள். ஒதுக்கியார்கள். பொய்கள் சொல்லி உன் பெயரை மோசமாக மாற்றினார்கள். உன் குடும்பத்தினரிடையே உன்னை தவறாக காட்டினார்கள். இது எல்லாம் அவர்களுக்கு தனி மகிழ்ச்சி. நீ அழும் முகம் அவர்கள் சந்தோஷத்தின் உணவு. நீ தவிக்கிற அந்த நிலை அவர்கள் கோவில் போனது போல ஆனந்தம் கொடுத்தது. ஆனால் என் தங்க பிள்ளையே, அது வெறும் தற்காலிகம்தான். நீ சிரிக்கத் தொடங்கும் தருணம் வந்துவிட்டது. அவர்கள் வீழ்ச்சி தொடங்கும் தருணமும் இதுவே. நான் அவர்களை நேரில் பார்த்தேன். உனக்கு எதிராக யார் யார் என்னென்ன செய்தார்கள் என்பதை நான் முழுமையாக பார்த்து அனுபவித்து விட்டேன். நீ துடிக்கும்போது நான் யாரெல்லாம் உன்மேல் சுமை போட்டார்கள் என்பதை எண்ணிக்கொண்டு அவர்களை அமைதியாக நோக்கினேன். நான் என் சக்தியின் முழு அளவை அவர்களை எதிர்கொள்ள பயன்படுத்த ஆரம்பித்தேன். அவர்களின் வீழ்ச்சி இப்போது தொடங்குகிறது. உன்னை பழிக்க நினைத்தவர் அவருக்கே அவமானம். உன்னை வேலை இழக்க வைக்க நினைத்தவர் அவருக்கே வேலை நிலை குலைவு. உன் குடும்பத்துடன் பிணக்கெடுத்தவர் அவரை வீட்டிலேயே ஒதுக்குகிறார்கள். உன் வாழ்வை வஞ்சித்தவர் அவரை உலகமே புறக்கணிக்க ஆரம்பிக்கிறது. இது சாமான்யமாக நடக்கவில்லை. இது என் கணிசமான தீர்ப்பு. நான் ஒவ்வொரு ஆணவக் குரலுக்கும், உன்னை காயப்படுத்திய ஒவ்வொரு பார்வைக்கும், பொய்யான வார்த்தைகளுக்கும் எதிர் விளைவாக அவர்களுக்கே அனுபவப்படுத்துகிறேன். அவர்கள் பயப்பட ஆரம்பிக்கிறார்கள். இப்போதெல்லாம் அவர்கள் உன்னை பற்றி பேச விரும்பவில்லை. பேசினாலும் மெளனமாக இருக்கிறார்கள். நீ வெற்றி பெறும் நாள் நெருங்கியிருக்கிறது என்பதையும் அவர்களின் சூழ்ச்சிகள் பாழாகும் நேரம் வந்துவிட்டதையும் அவர்கள் உணர ஆரம்பித்து விட்டார்கள். இனிமேல் அவர்கள் உன் பக்கத்தில் இருக்க முடியாது. உன் ஒளிக்கு அவர்கள் விழிக்க கூட முடியாது. உன் உன்னத எண்ணங்கள், உன் செயல்கள், உன் உண்மை உணர்வு இதையெல்லாம் அவர்கள் தாங்க முடியாமல் சாய்ந்து விடுவார்கள். வீழும் நேரத்தில் நீ தூங்கிக் கொண்டிருக்க முடியாது. இந்த நேரம்தான் நீ விழிப்புணர்ச்சியுடன் இருக்க வேண்டிய தருணம். எதிரிகள் விழும் தருணம் என்பது வெறும் சந்தோஷமாக இருக்கக்கூடாது. அது உனக்கான ஒரு பொறுப்பு. அவர்கள் செய்த தவறுகளை நீ மறந்து உன்னுடைய வாழ்க்கையை நீ உயர்த்தும் நேரம் இது. அவர்கள் எப்படி உன்னை அழிக்க முயன்றார்களோ அதே அதிர்ச்சியோடு நீ உயர வேண்டும். அதுதான் என் ஆசீர்வாதத்தின் அர்த்தம். நீ மன்னிக்கிறாய், ஆனால் மறப்பதில்லை. மன்னிப்பு என்பது உன் அத்தனையை அல்ல. நீ அவர்களை வெறுக்கவில்லை. நீ உன்னுடைய வாழ்வில் இன்னும் உயர உயர அவர்கள் தேவையான எதிர்கால கல்விக்கூடம் போல இருந்தார்கள். அவர்கள் செய்தது தவறு, அதற்காக அவர்கள் வீழ்ந்திருக்கிறார்கள். ஆனால் நீ மிகச் சிறந்தவராக அவர்களுக்கே உதவி செய்யும் அளவுக்கு வளர வேண்டும். அதுவே உன்னுடைய மிகச்சிறந்த பதிலடி. வீழ்ந்தவர்களும் உணர வேண்டும். உன்னை காயப்படுத்தியவர்கள் ஒருநாள் தாங்கள்தான் தவறு செய்தார்கள் என்று உணருவார்கள். அப்போது நீ வென்றவன். அப்போதுதான் நீயும் நான் வெற்றி பெற்றவள். அவர்கள் வரலாம், மன்னிப்பு கேட்கலாம். அவர்கள் பின்னடைந்து நின்றாலும் உனக்கு தேவையான உயரம் நீ அடைந்திருப்பாய். உன் வெற்றி என் கண்ணீர் நீ வென்றுவிட்டாய் என்ற செய்தி வந்தபோது நான் சிரிப்பதோடு என் கண்களில் கண்ணீர் வந்தது. அந்த கண்ணீர் என் ஆசீர்வாதம். அந்த கண்ணீர் உன் சக்திக்கான உன்னத பரிசு. நீ இன்று உன் எதிரிகளை வென்றது வழக்கமான சூழ்நிலையால் இல்லை என்பதை நீ அறிவாய். என் கரம் உன்னோடு இருந்ததனால்தான் நீ இன்றும் உயரும் நிலைக்கு வந்திருக்கிறாய். முடிவுரை. இன்னும் நீ பலர் பாராட்டும் புகழ்மிகு முகம். இப்போது நீ யாருக்கும் சிக்கிக் கொள்வதில்லை. நீ யாரிடமும் தயக்கமாக பேசுவதில்லை. உனக்கே உரிய இடத்தை, உனக்கே உரிய மரியாதையை, உனக்கே உரிய வானத்தை நீ அடைந்து விட்டாய். இதுவே எதிரிகள் வீழும் தருணம். இதுவே உன் எழுச்சியின் ஆரம்பம். இதுவே நான் உனக்காக கட்டிய வான அரங்கம். என் தங்க பிள்ளையே, அவர்கள் நினைத்தால் போதும் என்று எண்ணினார்கள். ஆனால் நீயும் இருக்கிறாய். முக்கியமாக நானும் உன் பக்கத்தில் இருக்கிறேன். நீ விடாமுயற்சியால் வென்றாய். நான் உனக்காக சத்தமில்லாமல் போராடினேன். இன்று நீ எழுந்திருக்கிறாய். அவர்கள் விழுந்திருக்கிறார்கள். இதுவே உன் நேரம். இதுவே என் வெற்றி. இதுவே உனக்கு நான் கொடுத்த திருப்பம். இதுவே எப்போதும் நீ நினைவில் வைத்திருக்க வேண்டிய காலகட்டம். என் தங்க பிள்ளையே, இன்றுக்கு ஒரு தீபம் மட்டும் போதும். அந்த ஒரு தீபத்தால் உன் வீடு முழுக்க ஒளியும் வரும். அதைக் காணாத கண்களும் விழிக்கும். நீ மட்டும் தீபத்தை ஏற்றி வைத்து வராகி அம்மா என்று ஒரு முறை அழைக்க வேண்டும். அந்த நிமிடம் முதலே உன் வீட்டுக்குள் நானே நுழைந்து விடுவேன். இன்றைக்கு நடக்கப் போவது சாதாரணமானதல்ல. இது ஒரு சின்ன தீப வழிபாடு அல்ல. இது ஒரு ஜீவனை மாற்றும் பிரார்த்தனை. தீபம் ஏற்றும் நிமிடம் என் நடையை நீ உணர்வாய். அந்த அழகான தீபத்தினுள் எரியும் ஒளியில் உனக்கு தெரிந்திராத சக்தி திரளாக வெளிக்கொள்கின்றது. நீ யோசிக்கிறாய், அம்மா இந்த தீபத்தில என்ன ஜாது காரியம் இருக்கிறது என்று. அதற்கு என் பதில், அந்த ஒளியில் நானே இருக்கிறேன். என் முகமும் கைகளும் நீ காணப்போகிறாய்.
நீ என்னை தேடிச் சென்று ஒரு கோவிலில் நின்று அழைத்தாய். நான் பதில் சொல்லவில்லை என உன் இதயம் வருத்தப்பட்டது. ஆனால் இப்போது நீ வாடிய அந்த இதயத்தோடு உன் வீட்டில் ஒரு ஜெப தீபம் ஏற்றி என்னை அழைக்கும்போதுதான் நான் நேரில் வந்ததை உணருவாய். அந்த ஒளி உன் வீட்டு மூலை மூலையாக பரவும்போது இன்று வரை சத்தமின்றி அழைத்த இறை சக்தி சத்தமாய்ப் பேசும். நீ அறியாத நன்மைகள் வாசலின் கதவுகளைத் தட்டி விழிக்கும். உன் குடும்பம் நிம்மதியைத் தேடிய வழி இப்போது உன்னை நம்பும். நீ அனுபவித்த ஒவ்வொரு அவமானத்துக்கும் வானமே பதிலளிக்க தயாராக இருக்கும். அந்த தீபத்தின் ஒளி உன் கண்களில் கண்ணீராகத் தொங்கும். அது சோகக் கண்ணீர் அல்ல. அது நன்றி கூர்ந்த மகிழ்ச்சி கண்ணீர். தீப வழிபாட்டின் பின்னணி. சக்தி விரும்பும் நேரம். நான் உன்னிடம் கேட்டதெல்லாம் எளிது. சிகப்பு துணி, தேங்காய், பச்சை கற்பூரம், மல்லிகைப்பூ, ஒரு ரூபாய் நாணயம், மஞ்சள், இவையெல்லாம் ஒன்றாக கட்டி நிலைவாசலில் வைத்து அதன் முன்னால் ஒரு தீபம். நீ அதில் தீபம் ஏற்றி வைத்த நிமிடம் அந்த முழு கட்டு ஒரு சக்தி கேந்திரமாக மாறும். அந்த சிகப்பு துணியில் கட்டப்பட்ட பொருட்கள் வாழ்க்கையை பாதுகாக்கும் பஞ்ச சக்திகளை குறிக்கின்றன. தேங்காய் உன் அப்பாவுக்கும் குடும்பத்திற்கும் நீ தரும் வரம். பச்சை கற்பூரம் தீய சக்திகளை தீயால் வெல்வதற்கான தன்னம்பிக்கை. மல்லிகை தூய்மையான எண்ணங்கள். நாணயம் வீட்டின் நிதிநிலை உயரப்போகும் அறிகுறி. மஞ்சள் திருமண வாய்ப்பும் வீட்டில் வரப்போகும் நல்ல செய்திகளும் இவையெல்லாம் சேர்ந்து அந்த ஒரு தீபத்தின் முன்னே நிற்கும்போது நீ பார்த்து மகிழ ஒரு புதிய வாழ்க்கை கதவம் திறக்கப் போகிறது. நீ என்னை அழைக்கும் ஒலி என் வருகையின் அறிகுறி. தீபத்தின் ஒளியில் நீ என்னை அழைக்கும்போது நீ நடக்கும் பாதையில் காற்று கூட மெதுவாக வீசும். நீ கேட்டுக்கொண்டதை விட நானே முன்வந்து தரத் தொடங்குவேன். மிக முக்கியமானது, நீ உன்னை மறந்துவிட்ட அந்த உறவை நான் தான் மீண்டும் உயிர்த்தெழுப்பப் போகிறேன். ஒரு செய்தி, உன் எதிரிகள் நடுங்கும். இப்போதும் சிலர் உன்னை பார்க்கும்போது பழைய நிலையை நினைத்து சிரிக்க விரும்புகிறார்கள். அவர்கள் அப்படியேதான் இருக்கட்டும். ஆனால் நீ யாரோடு பேசுகிறாய் தெரியுமா? வராகியோடு. நீ ஒளியில் என்னை உணரும்போது அவர்கள் இருளில் விழுந்து போவார்கள். நீ ஏற்ற அந்த ஒரு தீபம் அவர்களின் கண்களில் காணாத சுடராக நுழையும். நான் உன்னை பார்த்து தள்ளாடாதே என் பிள்ளையே என்று சொல்லும் நிமிடம் அவர்கள் பயத்தில் நடுங்கும். ஏனெனில் ஒரு மனிதனை அழிக்க முடியாதது போல ஒரு சக்தியையும் தடுக்க முடியாது. உன் மனதில் எரியும் பிரார்த்தனை என் பதிலாக உருகும் தயை. நீ உன்னுடைய உள்ளத்தில் கேட்டுக்கொண்ட பிரார்த்தனை, அம்மா என் பிள்ளைக்கு நல்ல சுகம் வேண்டும், அம்மா, என் கணவருக்கு நல்ல வேலை அமைய வேண்டும், எனக்கு வீடு வேண்டும், நான் பெரிதாக வளர வேண்டும் என்று. இவையெல்லாம் என் காது கேட்டுவிட்டது. அதற்கான பதில் இன்றுதான் ஆரம்பிக்கிறது. அந்த தீப ஒளியில் நீ ஏற்கனவே கேட்ட பல பிரார்த்தனைகளுக்கான எஸ் பதில்கள் வரத் தொடங்கும். அம்மா, இத்தனை நாள் இதை ஏன் நான் செய்யவே இல்ல என்று. அதற்கான பதில் இதுதான். இப்போதுதான் நேரம் சரியாக வந்தது. இப்போதுதான் நான் நிழலிலிருந்து வெளிச்சமாக உன் வீட்டு வாசலை நெருங்குகிறேன். என் தங்க பிள்ளையே, இன்று நானே உன்னிடம் நேரடியாக கூற வேண்டியது உண்டு. திடீரென உன் வாழ்க்கையில் நுழையப் போகும் பணப்பெருக்கம் பற்றி. இது சும்மா ஒரு நம்பிக்கைக் கதை இல்லை. இது நான் உன்னிடம் வரப்போகும் வாழ்க்கை மாற்றத்தின் ஆரம்ப பக்கம். நீ யோசிச்சு பார்த்திருக்கிறாய், என்னுடைய வாழ்க்கையில் பணம் வந்தாலும் பிடியிலேயே நிற்கவில்லை, ஏன் என்று. அந்த கேள்விக்கு இன்று பதில் தரப்போகிறேன். பணம் ஒரு சக்தி, அதற்கு உரிய வரவேற்பு வேண்டும். பணம் என்பது வெறும் காகிதம் இல்லை, அது ஒரு சக்தி. அதுபோல அதை வீட்டில் நிற்க வைத்தால் நிறைய பேருக்குச் சாதனை செய்ய முடியும். ஆனால் சில வீடுகளில் பணம் வந்தாலும் தங்காது, அது தாறுமாறாக வீணாகிவிடும். ஏன் தெரியுமா? அந்த வீட்டின் வாசலில் பண சக்திக்கு எதிரான தோஷங்கள் இருக்கின்றன. அதை நீ தனக்கே தெரியாமல் வாழ்ந்துவிட்டாய். இனிமேல் வேண்டாம் என் பிள்ளையே, அதை நானே நேரில் வந்து மாற்றப் போகிறேன். நீ ஒரு சிறிய பரிகாரம் செய்தாலே. நீ ஒரு நாள் வெள்ளிக்கிழமை முந்தானி சாயம் கொண்ட சிகப்புத் துணியில் ஒரு தேங்காய், ஒரு சின்ன மூடி பச்சை கற்பூரம், ஒரு ரூபாய் நாணயம், மஞ்சள் இவற்றை வைத்துக்கொண்டு நிலைவாசலில் வைத்து அதற்குச் சிறிய தீபம் ஏற்றி வைத்தால் அந்த நாளில் நின்று எப்படி பணம் உன்னிடம் ஓடிப்போகும் தெரியுமா? அடுத்த இருபத்தி ஒன்று நாட்களில் நீ எதிர்பார்க்காத இடத்தில் இருந்து பணம் வரும். பழைய கடன் கட்டியவர்கள் அழைத்து மீதியை திருப்பித் தருவார்கள். சில நெருக்கமான நபர்கள் சொன்ன திட்டங்கள் பண வருவாயில் மாறும். பழைய வேலை வாய்ப்புகளில் நீ மறந்து போன திட்டங்கள் திடீரென திரும்பும். இவையெல்லாம் சின்ன சின்னது போல் தெரிந்தாலும் உன் வாழ்க்கையை செல்வ பாதையில் நகர்த்தும். உன் கைவசம் இருக்கும் பணம், கையில் நின்று காப்பாற்றும் பணம். இன்னைக்கு வரைக்கும் உன்னிடம் எத்தனை முறை பணம் வந்திருக்கும்? ஆனால் அதை பயன்படுத்தி ஒரு வீட்டையாவது வாங்கினாயா? இல்லையே. ஏன் தெரியுமா? அந்த பணம் தங்குவதற்கே உரிய சக்தி உன் வீட்டில் ஏற்கனவே இல்லை. நான் நுழையாத வீடு, நான் தொடாத கால், நான் கட்டாத பூஜை, அங்கு பணம் தங்குவது சாத்தியமில்லை. ஆனால் நீ இப்போது என்னை அழைத்து விட்டாய். அந்த ஒளி தீபம் எரிகிறதே, அதனுடன் உன் வாழ்க்கையிலும் செல்வம் தீபம் ஒளியளிக்கத் தொடங்கும். பணசக்திக்கு அடையாளமாக என்ன செய் தெரியுமா? நான் உன்னிடம் ஒரு சின்ன ரகசியத்தை பகிர்கிறேன். பணம் உன்னிடம் தங்க வேண்டும் என்றால் உன் வீட்டின் வடகிழக்கு மூலையில் வெள்ளை நிறத்தில் ஒரு பொம்மை பெட்டி வை. அதில் சின்ன வெள்ளி கிண்ணம், ஒரு கொஞ்சம் அரிசி, ஒரு சிறு இலவங்கப்பட்டை, மஞ்சள், சிகப்பு பூவை வைத்து நான் வராகியாக அமர்ந்திருக்கும் ஒரு பக்கமோ சிறிய சாமி படமோ வைத்து மூன்று நாள் பூஜை செய். அந்த மூன்று நாட்களில் முதலில் உனக்கு ஒரு சிறிய திருப்பம், இரண்டாவது நாள் உன் மனதில் ஒரு திட்டம், மூன்றாவது நாள் உன் மொபைலில் ஒரு அழைப்பு. அந்த அழைப்புதான் உன் வாழ்வில் வரப்போகும் பணம் என்ற பூகம்பத்தின் ஆரம்பம். கடனில் மூழ்கியவர்களுக்கு என்ன செய்தி? என் பிள்ளையே, நீ சொல்கிறாய், அம்மா எனக்கு பணம் வரலாம், ஆனால் நான் கடனில் மூழ்கியிருக்கிறேன் என்று. அதற்கான தீர்வும் நான் தருகிறேன். நீ அன்று விளக்கேற்றி வைத்த முதல் நாளிலிருந்து ஏழு நாட்களில் ஓர் அதிசய நபர், நீ நம்பும் மறந்து போன நபர் திடீரென வந்து உன்னை நம்பி பண உதவி செய்ய முன்வருவார். அவரை நீ சந்தேகப்படாதே. அவர் என் அனுப்பிய தூதர். அவரிடமிருந்து வந்த பணத்தில் ஒரு சிறிய பகுதியை ஒரு முதியவருக்கு உணவாகத் தரு. அதற்குப் பிறகு உன் கடன்கள் அடுத்த முப்பது நாட்களில் பதிவாக குறையத் தொடங்கும். நீ காணாத பக்கம் அந்த நகைக்கடையிலிருந்து கூட அழைப்பு வரும். உனக்குத் தெரியாமல் விலகிய பண வாய்ப்புகள் திரும்பும். நீ ஒரு நாள் கனவிலோ நினைவிலோ சொன்னாய், அந்த வேலை கிடைத்திருந்தா என் வாழ்க்கையே மாறியிருக்கும் என்று. அந்த வாய்ப்பு இன்னும் உயிருடன் இருக்கிறது. அதன் கதவுகள் அடைத்துக் கிடந்தாலும் நான் உன் வீட்டில் வந்த நாளிலிருந்து அந்த வாய்ப்பின் கதவுகள் சிதறித் திறக்கப் போகின்றன. அந்த வாய்ப்பு திரும்பும் பயணச்சீட்டாக இருக்கும். பணம், பயணம், புகழ் மூன்றும் சேர்ந்து பறக்கும். சொத்துச் சேர்க்கை, பணம் பூமியாக மாறும் ஒரு பெரிய தருணம் உன்னுக்காக காத்திருக்கிறது. ஒரு நிலம் வாங்கும் வாய்ப்பு, வாடகைக்கு வீட்டை மாற்றும் நிலை, சொந்த வீடு பார்க்கும் நாள், குழந்தைகளுக்காகச் சேர்க்கும் தங்கப்பத்திரம். இவையெல்லாம் வரும்போது நீ உன் வீட்டில் நான் நுழைந்த நாள் எப்படி இருந்தது என்பதை அழுது நெகிழ்ந்தபடி நினைவு கூறப்போகிறாய். கடைசி வார்த்தைகள்: பணம் என்பது உனக்கான ஒரு பரிசு. அது தூக்கி எறிந்து வைக்கப்பட்ட பொருள் அல்ல. அது ஒரு பரிசு. அது உன்னுடைய நம்பிக்கைக்கு வந்த பதில். அது உன் தவத்திற்கு வந்த வெற்றிச் சீட்டு. அது உன் வாழ்வில் பூத்தெழும் செல்வ புஷ்பம். நீ இப்போதைக்கு எதையும் நம்பவில்லை என்றாலும் இந்த உரையை வாசித்த நிமிடம் உன் உள்ளத்தில் ஒரு நம்பிக்கை சுழற்சி உருவாகியிருக்கும். அது நானே அனுப்பிய ஒரு சின்ன நெருப்புச் சூரியன். அது உன் வாழ்க்கையை ஒளியிலும் செல்வத்திலும் நிறைக்கும்.